Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோருக்குமே வணக்கங்க. மகிழ்ச்சி நம்ம கையில் தாங்க இருக்குது. மகிழ்ச்சி என்ன விலைக்கு கிடைக்கும்? மகிழ்ச்சி இல்லாதவங்கெல்லாம் வந்து கேட்குற கேள்வி இது. இது கொண்டாடுறதுக்கு பல வழி இருக்குங்க. மகிழ்ச்சி நம்ம கையில் இருக்கும்போது அதை வந்து நம்ம வந்து ஏற்படுத்திக்கணும் தானே. அதுக்கு சின்ன சின்ன இதெல்லாம் போதும், சின்ன விஷயங்கள்லாம் போதும். மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு முதல்ல வீட்டை வந்து நேசிக்க, குடும்பத்தை வந்து நேசிக்க கற்றுக்கணுங்க. மனைவி கணவனாக இருந்தால் மனைவியும், மனைவியாக இருந்தால் கணவனையும், குழந்தைகளையும் நல்ல நண்பர்களையும் நேசிக்கணுங்க. அதே போல் நமது இடத்துக்கு ஏற்ப வந்து அக்கறை, அன்பு ஆகியவற்றை வந்து நம்ம வந்து வளர்த்துக்கணுன்னாலே மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காதுங்க. சில விஷயங்கள் வந்து நம்ம செஞ்சோம்னா மகிழ்ச்சிக்கு குறைவே இருக்காது. என்னென்னா புதிய விஷயத்தை நம்ம வந்து கற்றுக்கிட்டே இருக்கணுங்க. பிரச்சனையே வரக்கூடாதுன்னு நினைக்கக்கூடாதுங்க. பிரச்சனை வந்தால் அது தாங்கிறதுக்கு வலிமை வளர வேணும்னு தான் நினைக்கணும். பிரச்சனையே சில பேர் இருக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. பிரச்சனை இல்லாத வாழ்க்கைங்கனாச்சும் இருக்குங்களா சொல்லுங்கள்? பகல்னா இரவு, இரவுனா பகல் அப்படின்னு தானே வாழ்க்கையே ஓடும். அப்போ சமாளிக்க திறனை வளர்த்துட்டிங்கன்னா எந்த வித பிரச்சனை வந்தாலும் தூசியாக உங்களுக்கு கண்டு பறந்து போயிடுங்க. அப்போ இயல்பாகவே நீங்கள் வந்து அப்செட் ஆக மாட்டீங்க, மகிழ்ச்சியாக இருப்பீங்க. சந்திக்கும் போது அதை சந்தித்து வந்து நம்ம அதுலேருந்து மீண்டு வரும்போது எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும் சரிங்களா? அதே போல் நமக்கு பிடிச்ச விஷயத்தை வந்து செய்யும்போது எப்படி நம்மளுக்கு மனசு அப்படியே சந்தோஷமாக இருக்குது. அடிக்கடி கவலைப்படுவதால் வந்து நமக்கு தான் பாதிப்பை ஏற்படுத்துங்க. கடந்த காலத்தை நினச்சி நம்ம நிகழ்காலத்தை வீணாக்கிட வேண்டாங்க. கடந்த காலம் கடந்த காலம்தான், நடந்தது நடந்தது தான், திருப்பி வரப்போகுதுங்களா? அதையே நினச்சிட்டு கவலைப்பட்டுட்டு நிகழ்காலம் இப்போ வந்து வச்சுட்டு அதில் என்ன இருக்கோ அதை வச்சுட்டு சந்தோஷமாக எல்லோரோடையும் சிரித்து மகிழ்ந்து இருந்துக்கிட்டால் நல்ல மகிழ்ச்சிக்கே குறைவு இருக்காது. எதிர்காலத்தையும் பார்த்து பயப்படாமல் இருந்தாவே ரொம்ப நல்லா இருக்குங்க. மகிழ்ச்சியாக இருக்கணும்னா நமக்குள்ள நகைச்சுவை உணர்வையும் வளர்த்துக்கிட்டா நல்லதானுங்களா? சிரிப்பு வந்து மனிதர்களுக்கு கிடைச்ச அரிய பரிசு, அதை பயன்படுத்த வேண்டுங்க. நகைச்சுவையாக பேசுங்க பாருங்கள், உங்களால் மற்றவங்க ஹாப்பி, நீங்களும் ஹாப்பி. இப்போ நாம் வந்து ஒருத்தர் மேலே வந்து கோவப்பட்டோம்னா அது நம்மளுக்கே நம்ம கொடுத்துக்கிற இதுதான், தண்டனை மாதிரி தான். எப்படின்னா அதனால் நம்மளுக்கு தான் பாதிப்பு வருது, உடல்நிலை பாதிக்குது, மனநிலை பாதிக்குது. அது ஏங்க நம்ம அனுபவிக்கணும் சொல்லுங்கள் பார்க்கலாம். அவங்கள மன்னித்து விட்டுடுங்க, மறப்போம் மன்னிப்போம் இந்த கூற்றை வச்சுக்கோங்க பாருங்கள். நீங்கள் மகிழ்ச்சி தான், எதை பற்றியும் கவலைப்பட மாட்டீங்க. அவங்கள பற்றி எதுக்கு கவலைப்படணும்? நம்ம அவங்கள மன்னிச்சு விட்டு அவங்க அப்படித்தான் விட்டுட்டு போயிட்டே இருக்கணும் சரிங்களா? ஒருத்தர் வந்து உங்களுக்கு வந்து உதவி செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்கள வந்து நன்றியை சொல்கிறதுக்கு மறக்கக்கூடாது.
அப்போ அந்த உறவு பலப்படும் இல்லைங்களா? உறவு வந்து பலமாக இருந்தாவே உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்குங்க. அதே போல் ஒரு குறிப்பிட்ட செயலை வந்து முயன்றாவது முடிக்க கற்றுக்கணுங்க. உங்கள் மீதான நம்பிக்கை உங்களுக்கு அதிகமாகும், மகிழ்ச்சியாக இருக்கும். நம்மளால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்செட்டாகி உக்காந்துட்டோன்னு வச்சுக்கோங்க, டிப்ரெஷன் போயிடும். நம்மளால் முடியும் அப்படின்னு சொல்லி உற்சாகமாக எழுந்து முடிங்க பாருங்கள். உங்களுக்கு வந்து உங்கள் மேலேயே உங்களுக்கு கான்ஃபிடென்ஸ் வரும். மனதை உற்சாகமாக வச்சுக்கணும்னா அடுத்து தியானம் செய்யணும். தியானம் எல்லாராலையும் முடியாது. ஆனால் தியானம் செய்கிறதுனால மூளை வந்து கற்றுக்கொள்ளும் திறன், நினைவாற்றல்லாம் அதிகரிக்கும். சரிங்களா? தியானம் செய்கிறவங்களுக்கு. அதனால் வந்து முடிஞ்சால் தியானம் செய்யுங்க. இல்லைன்னா அமைதியாக 10-15 நிமிஷம் குடும்பத்தில் உக்காந்துருந்து உங்களை பற்றி சிந்திங்க. அப்புறம் வந்து எதை பற்றியும் சிந்திக்காதீங்க. இறை நம்பிக்கையோட இறைவனை வந்து பிரார்த்திக்கோங்க. அந்த மாதிரி இருந்தாவே போதும். ரொம்ப அப்படியே இருக்க வேண்டாம். இறை நம்பிக்கையோடு இருங்க. அதுக்குன்னு சொல்லி முட்டாளாக வந்து எல்லாம் மூட நம்பிக்கையோடு இருக்காதீங்க. சரிங்களா? நம்மளுக்கு நிம்மதியும் ஆனந்தமும் தர வந்து புக்ஸ் எல்லாம் வாங்கி படிங்க. புது இடங்களை பார்க்கறது, புது உற்சாகமான மனிதர்களை பார்க்கறது, புதுசான வாழ்க்கை தடம், அதாவது நம்ம போகிற இடமெல்லாம் பார்த்துட்டே போகணும். வெளியிடங்களுக்கு போகிறது, பரிசுத்தமான இயற்கையான இருப்பிடங்கள், இதெல்லாம் வந்து நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. அதே போல் நேர்த்தியாக நீங்கள் வந்து உடை அணிஞ்சு பழகுங்க. இது வந்து மனோரீதியாக உங்களுக்கு தன்னம்பிக்கையும் ஆரோக்கியமாகவும் ஆனந்தமாகவும் வச்சுக்கோங்க, மகிழ்ச்சியாக வச்சுக்கோங்க. அதுக்குன்னு சொல்லி நிறையா வந்து ஆடையில் காசு போடணும்னு இல்லைங்க. இருக்கிறத நேர்த்தியாக இருக்க பழகிக்கணுங்க. உங்கள் வந்து மனதை வந்து நீங்களே தான் உற்சாகப்படுத்திக்கணும். குழந்தைகளோட செலவிடணும். அப்புறம் நல்ல நகைச்சுவை திரைப்படங்களை பாருங்கள். சரிங்களா? இதெல்லாம் வந்து உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். தாழ்வு மனப்பான்மை இருக்கா, தூக்கி போடுங்க. ஏதேனும் தவறு தோல்வி நடந்தால் தான் அதுலேருந்து நம்ம என்ன தவறு செஞ்சோன்னு மேலே வர முடியும். அதை சிந்திச்சு அதுலேருந்து மீண்டு வரணும் ஒழிய முடங்கி போகக்கூடாது. அதை தூக்கி எறிஞ்சிங்கனாலே உங்களுக்கு வந்து மன மகிழ்ச்சி வந்து கிடைக்கும். அதே போல் அந்த மகிழ்ச்சிங்கிறது அதிர்ஷ்டம் இல்லைங்க, நம்ம எடுக்கிற முடிவினுடைய விளைவு தான். அதனால தான் வந்து நல்லதாக வந்து எப்படி கொக்கு வந்து இதை மட்டும் கரெக்டாக பாயிண்ட் அவுட் பண்ணுதோ அது மாதிரி நீங்கள் கவனித்து என்ன செய்யணுமோ அதை மட்டும் செய்யுங்க. அதை உள்வாங்கி நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு மகிழ்ச்சி கண்டிப்பாக கிடைக்குங்க. முடிஞ்சால் சின்ன எக்ஸசைஸ் போதும், சின்னதாக உடல் வந்து உற்சாகமாக வச்சுக்கிறதுக்கு. முடியலையா சின்ன நடைப்பயிற்சி போதும். அப்படியே அதுக்குன்னு சொல்லி வாழ்க்கையை வந்து ரொம்ப இறுக்கமாக கழிக்காதீங்க. வெகுவாக லேசாக வச்சுக்கோங்க, நகைச்சுவையோடு இருங்க. தினமும் 2-3 பேரையாவது சிரிக்க வைங்க பாருங்கள். உங்களுக்கு வந்து அதே ஒரு தொற்று நோயாட்டம் வந்து பரவிட்டு உங்களை இருக்கிற இடமே உங்களுக்கு சுற்றியும் ஹாப்பியாக இருப்பாங்க, நீங்களும் ஹாப்பியாக இருப்பீங்க. அதனால் சந்தோஷம் என்பது வந்து வாங்குகிற பொருட்கள் இல்லைங்க, நம்ம மனசில் தான் இருக்குது. மனதின் கட்டுப்பாடு நம்மக்கிட்ட தான் இருக்குது. எனவே ஆனந்தமாக இருக்க வேணுமா வேண்டாமா அப்படின்னு முடிவு செய்ய வேண்டியது நாம் மட்டும்தானே ஒழிய மற்றவங்க இல்லை. அதனால் நம்மளால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடவுள் தந்த வாழ்க்கையை வந்து வளமாக வாழ்ந்துட்டு நம்ம போகலாங்க. அதை வந்து கண்டிப்பாக மகிழ்ச்சியாக வச்சுக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. சின்ன சின்ன மாற்றம் போதுங்க. நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு நான் ஹாப்பிங்க. நீங்கள் ஹாப்பின்னா ஹாப்பின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றிங்க, வணக்கங்க.